ஹலோ சில்ட்ரன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Very good. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு Bible story பார்க்கலாமா? இன்னைக்குள்ள Bible story எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, Book of Psalm chapter ninety one, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. ரொம்ப அருமையான சங்கீதம். நம்ம அடிக்கடி நிறைய ப்ரேயர் மீட்டிங்ஸில், ஜெப கூட்டங்களில் நம்ம வாசிக்கின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை வச்சு ஒரு பாட்டே இருக்கு. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். பாருங்க, உன்னதமானவருடைய அந்த மறைவில் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவோம். ஸோ நமக்கு ஒரு நல்ல ஒரு protection. He who dwells in the shelter of the Most High will abide in the shadow of the Almighty. எங்கே போனாலும் ஆண்டவருடைய மறைவில் நம்ம இருந்தோம்னு சொன்னால் அவருடைய நிழல் நமக்கு கிடைக்கும். Psalm ninety one டூவில் நம்ம பார்க்குறோம், ஆண்டவர் தான் நமக்கு யாரு? அடைக்கலம். ஆண்டவர் தான் நமக்கு கோட்டை. நம்ம நம்பி இருக்கிறதெல்லாம் யாரை? ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி அழகாக போட்டிருக்கு. I will say to the Lord, my refuge and my fortress, my God in whom I trust. எல்லாமே என்னுடைய ஆண்டவர் தான். எனக்கு அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், என்னுடைய நம்பிக்கை, நான் நம்பி இருக்கிறவர் என்னுடைய ஆண்டவர் மட்டும்தான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது, கோட்டையை பார்த்துருக்கீங்களா? அந்த கோட்டை எப்படி இருக்கு பாருங்க, ஃபார்ட்ரஸ், கோட்டை, ஃபார்ட்ரஸ். அதை தாண்டி உங்களுக்கு எந்த ஒரு சேதமும் அணுகாதபடி ஆண்டவர் எப்படி இருக்காங்க? நமக்கு கோட்டையாக இருக்கிறாங்க, நமக்கு ஃபார்ட்ரஸாக இருக்கிறாங்க. The Lord is my refuge. எனவே ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு சேதமும் அணுகாதபடி அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அடுத்தபடியாக நம்ம தேர்ட் வேர்ஸ் பார்த்தோன்னு சொன்னால், ஆண்டவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கு பாதுகாக்கிறாராம். பாருங்க, ஒரு குருவி இருக்குது, பறவைகள் இருக்குது. அப்போ அதை பிடிக்கணும்னா கண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது என்ன பண்ணுவாங்க, வலை விரித்து வச்சுருப்பாங்க. அது அந்த பறவைகளுக்கே தெரியாது. அப்போ அது என்ன பண்ணும், வந்து ஏதாவது அதுக்கு சாப்பிடணும்னு சொல்லி கீழே உட்கார நேரத்தில் டக்குன்னு அந்த கண்ணியை இறுக்கி அந்த வலையில் அந்த அந்த பறவைகளை அவங்க என்ன பண்ணுவாங்க, அல்லது அந்த குருவிகளை அவங்க பிடிச்சி விடுவாங்க. பட் இதே மாதிரி நமக்கு எங்கேயாவது வலை விரிச்சிருக்காங்களா, நமக்கு எங்கேயாவது கண்ணி வச்சுருக்காங்களா, அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுறாரா, பாதுகாக்கிறார். For he will deliver you From the snare of the fowler and from the deadly pestilence. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். பாழாக்கும் கொள்ளை நோய், கொரோனா என்னும் கொள்ளை நோய், இவற்றிலிருந்து நம்மை தப்புவிப்பார், பாதுகாப்பார். He is our doctor, நம்முடைய மருத்துவர், நம்முடைய வைத்தியர். அதனால அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது கலக்கம் வேண்டாம். Verse four, அவர் அவருடைய செட்டைகளினால் நம்மளை என்ன பண்ணுவாராம்? பாதுகாத்துக் கொள்வார். பாருங்க, ஒரு கோழி இருக்கு. அந்த கோழி என்ன பண்ணுது? அந்த குஞ்சுகளை எல்லாம் தன்னுடைய விங்ஸுக்கு அண்டரில் அதுக்கு என்ன பண்ணுது? அடைக்கலம் கொடுக்க பாருங்க, பாதுகாப்பு கொடுக்க பாருங்க. அதே மாதிரி ஆண்டவரும் நம்மை அவருடைய விங்ஸ்க்கு கீழே, அவருடைய செட்டைகளின் நிழலின் மறைவில் நம்ம என்ன பண்ணுவார்? வைத்து பாதுகாப்பார். He will cover you with his pinions, and under his wings you will find refuge. His faithfulness is a shield and buckler. அடுத்தபடியா ஆறாம் வசனத்துல பார்த்தா, இரவில் உண்டாகும் பயங்கரம். நமக்கே தெரியாது, நைட்டோட நைட்டா பெரிய பெரிய விபத்துகள், பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஆயிருது. ஆனாலும் அப்படிப்பட்ட பயங்கரத்திலே ஆண்டவர் என்ன பண்றாங்களா? நம்மளை பாதுகாக்கிறாங்களாம். You will not fear the terror of the night, nor the arrow that flies by day. பகலில் பறக்கும் அம்புக்கும் எதுக்குமே நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? பயப்படக்கூடாது. உங்க பக்கத்துல ஆயிரம் பேரும் உங்களுடைய வலது பக்கத்துல பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் எதுவுமே என்ன பண்ணாது? உங்களை அணுகாது. A thousand may fall at your side, ten thousand at your right hand, but it will not come near you. You will only look with your eyes and see the recompense of the wicked. எங்கெங்கெல்லாமோ என்னென்னலாமோ பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் அங்கே விழுவாங்க, இங்கே விழுவாங்க. பட் நீங்கள் வந்து கண்களால் பார்ப்பீங்களே ஒழிய உங்களுக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். அடுத்தது ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம். நம்ம ஆண்டவரை நமக்கு அடைக்கலமாய் கொண்டதினால், ஆண்டவரை நமக்கு தாபரமாக கொண்டதினால் அந்த பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது. Because you have made the Lord your dwelling place, the Most High, who is my refuge, no evil shall be allowed to befall you, no plague come near your tent.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதுதான் ரொம்ப முக்கியம், எப்படிப்பட்ட வாதைகளாக இருந்தாலும். ஸோ ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், நமக்கு நல்ல ஒரு சுகம், நமக்கு நல்ல ஒரு ஹெல்த், இதெல்லாமே ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தந்திருக்காங்க. ஸோ இனிமேலும் ஆண்டவர் நம் கூடாரத்தை மாத்திரமல்ல, யாருடைய கூடாரத்தையும் அணுகாதபடி நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த கொரோனா எந்த கூடாரத்துக்குள்ளேயும் போகக்கூடாது ஆண்டவரே, நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிச்சயமாக ப்ரேயர் பண்ணணும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் வேர்ஸ் லெவன், பதினோராவது வசனத்தில் நம்ம எங்கே போனாலும் நம்முடைய வழியில் நமக்கு பாதுகாப்பாக யார் வராங்களா? ஏஞ்சல்ஸ், ஆண்டவருடைய தூதர்கள். For he will command his angels concerning you to guard you in all your ways. எந்த வழியில் நீங்கள் போனீங்கனாலும் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் போகும் பொழுது ஆண்டவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுறாரா உங்களை பாதுகாப்பதற்கு. பாருங்க, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான காரியம். உங்களுக்கு பெரிய மிலிட்ரி ப்ரொடெக்ஷன் தேவையில்லை, உங்களுக்கு பெரிய ஆர்மிஸ் ப்ரொடெக்ஷன்லாம் தேவையில்லை. ஆண்டவர் தம்முடைய தூதர்களை கொண்டு உங்களை என்ன பண்ணுறாரா, பாதுகாக்கிறாராம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கால்கள் அப்படி தவறி நம்ம விழுந்துடக்கூடாது. அதனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, தம்முடைய கரங்களில் நம்ம ஏந்தி கொண்டு செல்கிறார். பாருங்க, அழகாக அந்த கரங்களை ஏந்திருக்க அந்த படத்தை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதே மாதிரி ஆண்டவர் நம்மையும் கூட நம்ம கால் இடராதபடிக்கு அவருடைய கரங்களில் நம்மை ஏந்தி கொண்டு சுமந்து கொண்டு செல்கிறார். ஸோ உங்கள் வழியில் சிங்கம், சர்பன்ட் எது இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் பாத்தில் உங்கள் வழியில் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆண்டவர் எப்படி வழி நடத்துகிறாங்களோ அதன்படி. ஏன்னா ஆண்டவர் அவருடைய தூதர்களை கொண்டு உங்களை என்ன பண்ணுறாரு, ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படியாக நாம் ஆண்டவரை நம்பி இருந்தால் ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். ஆண்டவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறபடியால் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். Because he holds fast to me in love, I will deliver him, I will protect him because he knows my name. ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கிறதுனால உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் அப்படின்னு சொல்லி வேர்ஸ் ஃபோர்டீனில் பார்க்குறோம். வேர்ஸ் ஃபிஃப்டீன், நம்ம எப்போ கூப்பிட்டாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம கூப்பிட்டாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், நமக்கு ஆன்சர் பண்ணுவாராம். When he calls to me, I will answer him. யாராக இருக்கட்டும், ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாங்க, பதில் கொடுப்பாங்க. I will be with him in trouble. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ட்ரபிளாக இருக்கட்டும், எல்லா நேரத்துலையும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை ரெஸ்கியூ பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. I will rescue him and honour him.
நம்மளை விடுவித்து, நம்மளை தப்புவித்து, நம்மை கனப்படுத்துவார்னு சொல்லி வேர்ஸ் ஃபிஃப்டீனில் பார்க்குறோம். Verse sixteen, with long life I will satisfy him and show him my salvation. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன், என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஸோ எல்லாருக்குமே நீடித்த நாட்கள் ஆர் லாங் லைஃப் நம்ம எல்லாருமே விரும்புகிறது தானே. ஸோ அதனால் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் அந்த நீடித்த நாட்களை தந்து ஆசீர்வதிப்பார். ஸோ இதுதான் இந்த சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், தினசரி ட்ரை பண்ணுவோம். ஒவ்வொரு சங்கீதமாக நம்ம வாசிக்க ட்ரை பண்ணுவோம். If possible நம்ம என்ன பண்ணலாம், மெமரைஸ் பண்ணலாம். சரியா? தெரிஞ்ச ஒரு அங்கிள் சொல்லுவாங்க, அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது வீட்டில் எவ்ரிடே ஒரு சாம் அல்ல ஒரு சங்கீதம் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், மனப்பாடம் பண்ணுவாங்களாம். சண்டே சண்டே ஒரு சங்கீதத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சாதான் அவங்களுக்கு என்ன கிடைக்குமா, மட்டன் சாப்பாடு கிடைக்குமா. டெய்லி அவங்க ஒரு வசனமாவது மெமரி பண்ணி அவங்க சொன்னாதான் அவங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கிடைக்குமா. Everyday minimum one verse by heart பண்ணி வீட்டில் சொன்னாதான் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். எவ்ரி சண்டே ஒரு சாம் ஒரு சங்கீதத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சாதான் உங்களுக்கு மட்டன் சாப்பாடாம். ஸோ இப்படிலாம் அந்த அங்கிளுக்கு வந்து சொல்லி அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்த்ததுனால இன்றைக்கி அந்த அங்கிள் ஒரு பெரிய பைபிள் டீச்சராக இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நாமும் முயற்சி பண்ணுவோம். எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒரு வசனமாவது மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ டெய்லி Bible ஸ்டோரியில் உங்களுக்காக ஒரு அருமையான ஒரு பைபிள் வேர்ஸ் கன்க்ளூஷனில் நிச்சயமாக வரும். ஸோ அந்த வசனத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் பை ஹார்ட் பண்ணுறதுக்கு. அதை பை ஹார்ட் பண்ணி நீங்கள் பேசி பாருங்கள். If possible try ஒரு சங்கீதமாவது சண்டே சண்டே வாசிக்க ட்ரை பண்ணுங்கள். சின்ன சங்கீதமோ இல்லை பெரிய சங்கீதமோ முயற்சி பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். Because இந்த வசனம் உங்களுக்குள்ளே போக போக உங்களுடைய வாழ்க்கையே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஆண்டவங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆண்டவருக்கு பிரியமான வழியில் இன்னும் வழி நடத்துவாங்க. ஸோ எனவே ஆண்டவருடைய வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை பிரியப்படுத்தி ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஸோ இந்த Psalm chapter ninety one படி, தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்தின்படி ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அவரே நமக்கு ஷேடோ, அவர்தான் நமக்கு நிழல் என்பதை நினைவுபடுத்தும் வண்ணமாக ஒரே ஒரு வசனம், Psalm chapter ninety one verse one. Whoever dwells in the shelter of the Most High will rest in the shadow of the Almighty. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆண்டவருடைய மறைவிலே இருக்கணும்.
ஆண்டவருடைய அரவணைப்பில் இருக்கணும். ஆண்டவருடைய பார்வையில் நம்ம இருந்தோம்னு சொன்னால், ஸோ நிச்சயமாக அவருடைய பாதுகாப்பு, அவருடைய ஷேடோ நம்ம லைஃப் ஃபுல்லாக நமக்கு இருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்தும். Okay children, take care. Bye bye. Thank you.